அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீமத் பகவத்கீதை நம்மளுடைய இந்திய தேசத்தின் மாபெரும் இரண்டு இதிகாசங்கள். ஒன்று ராமாயணம், மற்றொன்று மகாபாரதம். இந்த மகாபாரதத்தில் எத்தனை எத்தனை கதைகள் இருக்குது அப்படின்னு நம்மளால் அளவிடவே முடியாது. வானத்து நட்சத்திரங்களை எப்படி நம்மளால் எண்ண முடியாதோ அதுபோன்று பகவத்கீதைக்குள்ளே இருக்கக்கூடிய கதைகளையும் நம்மளால் எண்ணி சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு லட்சோப லட்சமான கதைகளை உள்ளடக்கியது தான் மகாபாரதம். அறம், பொருள், இன்பம், மக்கட்பேறு, இந்த 4 சாராம்சத்தை உள்ளடக்கியது தான் மகாபாரதம்.
மஹாபாரதம்.
மகாபாரதத்தை யார் நமக்காக எழுதி கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாசர் முனிவர் தான் மகாபாரதத்தை முதன் முதலாக எழுதி நமக்கு வழங்கியிருக்கிறார். வியாசர் முனிவர் இந்த கதையில் ஒரு கதை மாந்தர்களில் அவரும் ஒருவர். மகாபாரதத்தில் அவரும் இந்த கதையில் இடம்பெற்றிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் மகாபாரதம் உருவாவதற்கு முதல் காரணமே வியாசன் கூட சொல்லலாம். வியாசர் முனிவர் குருட்சேத்திர போர் முடிஞ்சு கிட்டத்தட்ட 4 தலைமுறைகளாக அந்த குருட்சேத்திர போருடைய ரத்தம், சதை இதெல்லாம் பார்த்து மனம் வெறுத்து பிரம்மா கிட்ட இது சம்பந்தமாக அவர் வேண்டி இருக்கும்போது பிரம்மா அவருக்கு வரம் கொடுக்கிறார். இந்த கதை குருட்சேத்திர போர் முடிஞ்சு 4 தலைமுறைகள் தாண்டி விட்டது. ஆனாலும் என் மனதிற்குள் இந்த குருட்சேத்திர போரினால் ஏற்பட்ட அழிவுகள் இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்குது. அதனால் என் மனசு நிம்மதி அடைய மாட்டேங்குது. இதை நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பிரம்மாட்ட வந்து வியாசர் முனிவர் கேட்குறாரு. அப்போ தான் பிரம்மா சொல்கிறாரு, நீ கண்ட இந்த விஷயங்கள் எல்லாமே பின்னாடி வரக்கூடிய தலைமுறைகள், உனக்கடுத்து வரக்கூடிய தலைமுறைகள், சந்ததியினருக்கு இந்த பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளே ஏற்படாமல் இருக்கணும்னா அவங்க இதை பற்றி தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு மகாபாரதத்தை நீ எழுத ஆரம்பி அப்படின்னு சொல்லி பிரம்மா வியாசருக்கு கட்டளை கொடுக்குறார். வியாசர் உடனே எழுதுவதற்கு யாரை வைத்து எழுதுவது அப்படின்னு கேட்கும்போது பிரம்மா தான் விநாயகர் பெருமானை உன்னுடன் துணைக்கு வைத்து கொண்டு இந்த கதையை எழுது அப்படின்னு அவர் சொல்கிறார். அதன்படி மகாபாரதத்தை வியாசர் முனிவர் சொல்ல சொல்ல விநாயகர் பெருமான் எழுதி முடித்தாங்க. மகாபாரதத்தோட கதையை எங்கே இருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குழப்பமாகவே இருந்துச்சு. ஆதி எது, அந்தம் எது அப்படின்னு நம்மளால் இதை பிரித்தே பார்க்க முடியல. ஏன்னா அதோடைய ஆதிங்கிறது ரொம்ப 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 பின்னோக்கி போய்கொண்டே இருக்கிறது. அதாவது வரலாற்று குறிப்புகள், விக்கிபீடியா இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிமு 10ஆம் நூற்றாண்டு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி 10ஆம் நூற்றாண்டில் நடந்திருக்கலாம், இல்லைன்னா 1400 வருடங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். இது மாதிரி பல குறிப்புகள் அதில் சொல்லப்பட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் எது உண்மை அப்படிங்கிற மிகப்பெரிய ஆராய்ச்சியும் நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. மகாபாரதத்தில் மொத்தம் 18 பருவங்கள் இருக்குது. 18 பருவங்களை உள்ளடக்கியது தான் மகாபாரதம். இதில் 18 லட்சம் சொற்கள் உள்ள அடங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி குருச்சேத்திர போரும் 18 நாட்கள் தான் நடந்து முடிஞ்சிருக்குது. இந்த 18க்கும் மகாபாரதத்துக்கும் ஒரு மிகப்பெரிய கனெக்ஷன் இருக்குதுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 74,000 பாடல்களை உள்ளடக்கியது தான் மகாபாரதம். இந்த குறிப்புகள் எல்லாமே கூகுளில், விக்கிபீடியாவில் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 74,000 பாடல்களையும் 18 பருவங்களையும் 18 நாள் குருச்சேத்திர போரின் வரலாற்றையும் சொல்லும் பதிப்பாகத்தான் இந்த மகாபாரதம் அமையப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ கதைக்குள்ளே போவோம்.
மஹாபாரதம்.
நம்ம எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியும். ஒவ்வொரு மனிதனுடைய செயல்களை வைத்து கர்மாவின் அடிப்படையில் தான் அவனுடைய வாழ்க்கை அமையும். நான் நல்லது பண்ணுனேன்னா எனக்கடுத்து வரும் என்னை சார்ந்த எனது குழந்தைகளுக்கும் நல்லது நடக்கும். நான் கெட்டது பண்ணனா அந்த கெட்டதுடைய பாதிப்பு, அதனுடைய கர்மா என்னையும் என்னை தொடர்ந்து வரக்கூடிய என்னோட சந்ததிகளையும் பாதிக்கும் அப்படிங்கிற மிகப்பெரிய தத்துவத்தை உள்ளடக்கியது தான் மகாபாரதத்தினுடைய உள்கதைகள் எல்லாமே. இப்போ இந்த கதையுடைய ஆதி பருவம், அதாவது மகாபாரதத்தினுடைய இருக்கக்கூடிய முதல் பருவம் வந்து ஆதி பருவம் அப்படின்னு ஒரு பருவம் இருக்குது. அந்த பருவத்திலிருந்து தான் கதையை நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
மஹாபாரதம்.